arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. உலகெல்லாம் பறவை என் உள்ளத்தில் இருந்தே அழகிலா ஒளிசெய் அருட்பெருஞ்ஜோதி. வானாகிய வெளியில் காற்றும் அந்த காற்றில் நெருப்பும் நீக்கமற நிறைந்து விளங்குகிற விளங்குமாறு ஆகாயம் அனாதி போல், ஆகாயம் அனாதி போல் இருக்குதான். அதுபோல் காற்றும் அனாதி, ஆகாயமும் அனாதி, காற்றும் அனாதின்னு சொல்கிறார் வள்ளல் பெருமான். வானத்தில் இருந்து காற்று தோன்றியது, ஆகாயத்திலிருந்து தான் காற்று தோன்றியது என்று எண்ணக்கூடாது அப்படின்றார். ஆகாயத்திலிருந்து தான் காற்று வந்துன்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். காற்றும் வானத்தை போல் அனாதி, காற்றும் வானத்தை போல் அனாதி என்பதை உணர வேண்டும். அவ அதுவும் அனாதி தான், இதுவும் அனாதி தான். காற்று அனாதி தான், ஆகாயமும் அனாதி தான். பஞ்சபூதங்களில் வானமும் காற்றும் அனாதியானாலும் அந்த காற்றிலே உள்ள நெருப்பில் இருந்து நீர் தோன்றுகிறது. காற்றுல இருக்கக்கூடிய நெருப்பிலிருந்து நீர் தோன்றுகிறது அப்படின்றார். அந்த நீரில் இருந்து நீரும் தோன்றும் அப்படின்றார். அந்த நீர்லேருந்து நீர் உற்பத்தி ஆகிடும் அப்படின்றார். அந்த நீரிலிருந்து நீர் தோன்றுமாறு அந்த நீரிலிருந்து அந்த பூமியானது தோன்றுமாறும் அமைந்த இறைவா. நீருக்கு மேலே வந்து பூமி இருக்குன்னு சொல்கிறார். பூமிக்கு உள்ள நீர் இருக்குன்னு சொல்கிறார். அந்த பூமிக்கு மேலே மலை இருக்குன்னு சொல்கிறார். மலை எல்லாமே வந்து இந்த பூமியில் இருக்குது அப்படின்றார். நெருப்பு இருக்குன்னு சொல்கிறார். பூமிக்கு இந்த பூமியில் நெருப்பு இருக்குன்னு சொல்கிறார். நீர் இருக்குன்னு சொல்கிறார். அந்த நீருக்கு மேலே தான் பூமி இருக்குது. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா நீர் இருக்குது, பூமிக்குள்ளே நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது. அதான் நீர் மேல் நெருப்பும் நெருப்பு மேல் உயிர்ப்பும் அப்படின்னு சொல்லுவார் அகவலில். அப்போ நெருப்பும் இருக்குது, நீர் இருக்குது பூமியில். இப்போ எரிமலை வெடித்து வெளியே வருது இல்லை, அதான் நெருப்பு. நீர் சாதாரணமாக குளிர்ந்த தன்மை உடையது. நீர் வந்து சாதாரணமாக குளிர்ந்த தன்மை உடையது. அதிலே வெப்பம் உள்ளது. நீரில் வந்து வெப்பம் இருக்குது. நம்ம நமக்கு தேவையான வெப்பம் இருக்குது. அது சில பனி பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். அந்த இடத்துல தான் கம்பளி போட்டுக்கோங்க.
ஆனால் அந்த அனல்லாம் ச மூட்டம் போட்டு அந்த அனலில் நிற்பாங்க, நெருப்பு அனலில். சில வட மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பனி, பயங்கரமான பனி இருக்கும். அப்போ ஜீரோவில் வந்துடும். அந்த நெருப்பில் இருக்கிற அந்த தண்ணியில் இருக்கிற நெருப்பானது ஜீரோவுக்கு வந்துடும். ஆனால் அப்பொழுது கூட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெருப்பானது கரெக்டாக இருக்கும் அப்படின்றார். நீ எவ்வளோ குளிர்ச்சியான தண்ணியில் இறங்கினாலும் உனக்கு அந்த பாயிண்ட் குறையாமல் இருக்கும். அப்படி குறைஞ்சா நம்ம உள்ளே இருக்கிற உயிர் வெளி வெளிப்பட்டு விடும். அந்த வெப்பம்தான் ஜீவன்களை வாழ வைக்கக்கூடிய உயிர்ப்பு சக்தி உடையது. எப்படி தண்ணியில் இருக்கக்கூடிய வெப்பம், இந்த அந்த சாப்பிட்றோம் நம்ம, எல்லா ஜீவர்களும் சாப்பிட்றாங்க. அதில் இருக்கிற வெப்பம்தான் ஜீவன்கள் வாழும் அந்த வாழக்கூடிய உயிர்ப்பு த சக்தியை தருகிறது அப்படின்றார். ஜீவர்கள் வாழக்கூடிய உயிர்ப்பு சக்தி தருகிறது. இப்போ பூமியில் நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, காற்றும் இருக்குது, மண்ணும் இருக்குது, ஆகாயம் மட்டும்தான் ஆகாயத்தில் இருக்குது. இப்போ நாலு பூதங்களும் இங்கே இருக்குது. அதனால் அப்போ என்ன சொல்கிறாருன்னா, மொதல் பஞ்ச பூதங்களை நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்றார். பஞ்சபூதங்களை நம் கட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா இப்போ பஞ்சபூதம் தான் நமக்கு வந்து பூமி இயக்குது, பஞ்சபூதத்தால் தான் பூமி இயங்கிட்டு இருக்குது, இங்கே உயிரினங்கள் வாழுது. ஆனால் இந்த நாலு பூதமும் ஆகாயத்துக்கு அடக்கம். நாலு பூதமும் ஆகாயத்துக்கு அடக்கம். அஞ் அஞ்சாவது தத்துவமாகிய மண், அதாவது பூமி மிக பெரியது. தன்னைத்தானே ஒரு நாள் ஒன்றுக்கு ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சுழலுது, தன்னைத்தானே சுழலுது. மண் அதனுடைய தன்னைத்தானே ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றினாலும் ஒரு நாளைக்கு பதினாறு லட்சம் கிலோமீட்டர் சூரியனை சுற்றி வர்றதுக்கு போயிட்டு இருக்குது, போயிட்டு பயணம் போயிட்டே இருக்குது. அதனால தான் நமக்கு அப்பப்போ வெப்பநிலை மாறுது. இப்போ மே மாதம் நமக்கு அதிகமான வெப்பம் வருது. அதே நவம்பரில் பார்த்தா குளிர்ச்சியாக இருக்குது. ஏன்? பூமி வந்து சூரியனை சுற்றி வரும்போது அது நெருக்கமாக போகும்போது சூடு அதிகமாகுது, அதில் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தூரத்தில் போகும்போது குளிர்ச்சி அதிகமாகுது. இப்படி பூமியிலே பல விதமாக இருக்குது.
அதான் சொல்லுவார், நீரினில் தன்மையும் நிகழ்வூற்று ஒழுக்கமும் ஆரூர் அமைத்த arutperunjothi. பூமி சூரியனை சுற்றி வந்தாலும் இந்த பூமி உள்ளே ஏகப்பட்ட சக்திகள் இருக்கிறது, அபாரமான சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த மண் மீது மனதை வைத்து தவம் செய்வோம் அப்படின்றது. முதல்ல வந்து மண்ணை வந்து நம்ம தவம் செய்து நம்ம வசப்படுத்திக்கணும். அந்த மண்ணும் நாமளும் ஒன்று தான், நமக்கு நாமளே மண்ணு தான். அப்போ இந்த மண்ணே நீ நானும் ஒன்று தான், வெறுப்புகளை மறந்து நன்மையை செய்வாயாக அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் நம்முடைய சிற்சபையிலே நம்முடைய சிந்தனை வைக்கணும். மண்ணே நீ நான் ஒன்று தான், வெறுப்புகளை மறந்து நன்மையை செய்வாயாக. அடுத்து நீர், நாலாவது தத்துவம் நீர். நீர் மேல் மனதை வைத்து தவம் செய்வோம். நீரே எனக்கு நன்மையை செய்வாயாக, எங்கள் அனைவருக்கும் நன்மையை செய்வாயாக, இந்த உலகத்துக்கே நன்மையை செய்வாயாக அப்படின்னு சொல்லி, இப்போ கடலில் நடு கடலில் பார்த்திங்கன்னா தண்ணி ஆடாது. அந்த இடத்துல நாம் போய் இந்த சூட்சம் உடம்போடு உக்காந்து தவம் செய்கிற மாதிரி இப்போ நம்ம நினைக்கணும். எல்லாரும் நினைக்கத்தான் சொல்கிறார், நினைந்து நினைந்துன்றார். அப்படி நினைஞ்சு நீங்கள் உட்காந்தீங்கன்னா அந்த நீரினுடைய தன்மை உங்களுக்கு தெரியும். அப்போ நீர் நமக்கு வசப்படும். நீரே நீ நான் ஒன்று தான், நீ இல்லாமல் இருபத்தெட்டு பங்கு இந்த உடம்புல நீர் தான் இருக்குது. நீர் நீ இல்லாமல் இந்த உடம்பு இயங்கலை, எனக்கு நன்மையை செய்வாயாக அப்படின்னும் போது நீரால் உங்களுக்கு எந்த வித ஆபத்தும் வராது. மண்ணால் உங்களுக்கு எந்த வித ஆபத்தும் வராது. மண்ணுன்னா இந்த உடம்பு, இந்த உடம்பால் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. அடுத்து நெருப்பின் மீது மனம் வைத்து தவம் செய்ய வேண்டும். பூமியினுடைய நடுபாகத்தில் நெருப்பு இருக்குது, அதான் மலை, எரிமலை வெடிச்சு வருது, நெருப்பு வெளியாகுது. அப்போ அந்த நெருப்பு நம்ம உடம்புல இருக்குது, நெருப்பு இருக்குது. அதனால் நெருப்பு நீ நான் ஒன்று தான், வெறுப்புகளை மறந்து எங்களுக்கு நன்மையை செய்வாயாக அப்படின்னு சிற்சபையில் சிந்தனை வச்சு நாம் சுற்றி பெரிய சுவாலை நிறைய தக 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 தகன்னு நெருப்பு, அதாவது சூரியனில் போய் கூட நம்ம உட்காந்துருக்கிற மாதிரி பாவனை பண்ணலாம், தக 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 தகன்னு. ஏன்னா சூட்சம் உடம்பு உட்காந்துருக்கும் போது ஒன்றுமே ஆகாது, தூள உடம்பு தான் கருகிடும், சூட்சம் உடம்பு நெருப்பில் இருக்கும்.
அதுபோல் நீங்கள் பாவனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெருப்பு வசப்படும். உடம்புல நெருப்பால் எந்தவித ஆபத்தும் வராது. அடுத்தது ஆகாயம். மற்ற நான்கு பூதங்களும் இந்த ஆகாயத்துக்கு கட்டுப்பட்டது. ஆகாயத்திலேருந்து தான் இந்த பூதம் உற்பத்தி ஆனது. இந்த நான்கு பூதங்களும் ஆகாயத்திலிருந்து தான் இந்த பூமிக்கு வந்து காரியப்படுது. இதில் மிக என்ன நினைக்கணும்னு கேட்டால், எல்லா கோள்கள்லேயும் இந்த சக்தி கிடையாது. எந்த கோள்லேயும் இந்த சக்தி கிடையாது. அது நம் பாரத தேசத்தில், தமிழ்நாட்டிலேருந்து காசி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அற்புதங்கள் இருக்குது. அப்போ இந்த அண்டத்திலிருந்து சக்தி அதிகமாக வரக்கூடிய இடம்தான் வந்து நம்முடைய இந்தியா. இந்தியாவில் தான் ஆன்மீகம் அதிகமாக வளரும். இந்தியாவில் தான் வந்து கடவுளை உணரக்கூடியவர்கள் கோடான கோடி பேர் இருக்காங்க. பல ஆயிரம் கோடி பேர் இருந்தாங்க, மறைஞ்சாங்க. அவருக்கு பிறகு மீண்டும் வந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பஞ்சபூதங்களையும் நாம் வசப்படுத்த வேண்டும். அப்போ விண்ணே நீ நான் ஒன்று தான், அங்கேருந்து தான் நான் வந்தேன் இந்த பூமிக்கு, நீ தான் எங்கே அனுப்பிச்சி வச்ச. ஆகாயமே எனக்கு நன்மையை செய்வாயாக, எங்கள் அனைவருக்கும் நன்மையை செய்வாயாக, இந்த பூமிக்கு நன்மையை செய்வாயாக. ஒட்டுமொத்தமாக இந்த பஞ்சபூதங்களும் பூமிக்கு நன்மையை செய்வாயாகன்னு நினச்சி நம்ம சிற்சபையில் சிந்தனை வைத்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரலாம். ஒவ்வொரு பூதத்துக்கும் அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி சைலண்டாக இருக்கணும். நான் உங்களுக்கு சரசரன்னு சொல்லின்னு வந்துட்டேன். இது ஒவ்வொன்றையும் சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரணும். அப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். பஞ்சபூத தவம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். இதை முடிச்சுட்டு போகும்போது இதை நம்ம பஞ்சபூதமும் கட்டுப்படுது. அது பிறகு நவ நவகரக தவம்னு இருக்குது. அடுத்து நவகரக தவத்தை செஞ்சோம்னு சொன்னால் அதன் பிறகுதான் நாம் வந்து ஆன்மீகத்தில் வெற்றி பெற முடியும். இது நாற்பத்தி எட்டு நாள் செய்யணும். அப்படி செஞ்ச பிறகுதான் இந்த பஞ்சபூதமும் நவகிரகமும் நமக்கு கட்டுப்படும். அதன் பிறகுதான் நாம் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். இந்த பஞ்சபூத தவத்தை போல நவகிரக தவமும் செய்ய வேண்டும். சூரியன் வந்து பெரிய நெருப்பு கோலம் கோள். ஆனால் அதுபோல் ஆயிரம் ஆயிரம் கோள்கள் இருக்குது அண்டத்தில். இப்போ சூரிய குடும்பத்தில் அதுதான் பெரிய கோள். பூமியை விட பத்தொம்போது லட்சம் மடங்கு பெரியது. பூமியை விட பத்தொம்போது லட்சம் மடங்கு பெரியது. நம்ம பூமி ஒரு பங்குன்னா அது பத்தொம்போது லட்சம் பெரியது. அப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு.
அந்த சூரியன் மீது நம்ம அதான் நெருப்பு சொன்னோம்ல, அதே தான் அது. சூரியன் இதே போல் நெருப்பில் உட்காந்து தவம் பண்ணுற மாதிரி சூரிய பகவானே வெறுப்புகளை மறந்து நன்மையே செய்வாயாக அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ சிற்சபையில் சிந்தனை வச்சு உட்காந்துருக்கலாம். அடுத்து அதுக்கு அடுத்த கிரகம் வந்து புதன். புதன் வந்து சூரியனுக்கும் அதுக்கும் மூணு கோடி மைலுக்கு அப்பால் இருக்குது. சூரியனுக்கு சூரியன்லேருந்து புதன் மூணு கோடி மைலுக்கு அப்பால் இருக்குது. புதன் பகவானே நீ நான் ஒன்று தான், வெறுப்புகளை மறந்து நன்மையை செய்வாயாக அப்படின்னு உட்காரும். இது ஏதாவது வர்ணிச்சிக்கலாம் போகலாம், தேவையில்லை. புதனும் நம்ம ஷ நேரடியாக ச போயிடுறோம், அவ்வளோதான். வேறு சுலோகம் அது இது இதெல்லாம் தேவையில்லை. புதனை பார்க்குறோம் நேராக, நீ நான் ஒன்று தான், வெறுப்புகளை மறந்து நன்மையை செய்வாயாக. அடுத்து சுக்கிரன். அது சூரியன்லேருந்து ஆறு கோடி மைலுக்கு அப்பால் இருக்குது. இரநூத்தி இருபத்தி ஏழு நாளைக்கு ஒரு முறை ஒரு சுற்று வருது சூரியன். அப்போ என்ன செய்யணும்? சுக்கிரனே நீ நான் ஒன்று தான், உன்னுடைய ஆற்றல் இந்த உடம்புல இருக்குது, எனக்கு வெறுப்புகளை மறந்து நன்மையை செய்வாயாக அப்படின்னு சொன்னால் போதும், அவங்க நன்மை செஞ்சிருவாங்க. அது அப்புறம் சந்திரன், பூமியை சுற்றி வரக்கூடியது சந்திரன். ஆனால் மூணாவது வட்டப்பாதையில் இருக்குது சூரியனுக்கும் பூமிக்கும் மூணாவது வட்டப்பாதையில் ஒம்பது கோடி ஒம்பது கோடி ஒம்பது கோடியில் ஒம்பது கோடி மைலுக்கு அப்பால், அதாவது சூரியன்லேருந்து ஒம்பது கோடி மைலுக்கு அப்பால் எங்கே இருக்குது. பூமிக்கும் அதுக்கும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிர முப்பதாயிரம் மைல் பூமிக்கும் அதுக்கும், சூரியனுக்கும் அதுக்கும் ஒம்பது கோடி. அங்கே பூமியை சுற்றி வரக்கூடியது. இது ஒரு அற்புதமான கிரகம். அது இல்லைன்னா இங்கே இரவு பகலுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பதினஞ்சு நாளைக்கு வெளிச்சம் கொடுக்குது, பதினஞ்சு நாளைக்கு இருளை கொடுக்குது. இந்த பூமியுடைய சுழற்சியால் அது அப்படி நடந்துகிட்டு இருக்குது. அது ஒரு நன்மையை நடக்குது நமக்கு. பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடல் கொந்தளிக்குது. என்ன காரணம்? அதனுடைய ஆற்றல். அதான் பௌர்ணமியில் நிறையா பேர் தவம் சா தவம் செய்வாங்க.
நம்முடைய தமிழ்நாடே வந்து ஆன்மீக பூமின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் எல்லா நாட்டை விட இந்த நாட்டில் வந்து நீதி நேர்மை கரெக்டாக இருக்குது அப்படின்னு வெளிநாட்டவர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வெளிநாட்டெலாம் சொல்கிறாங்க, இப்போ தமிழ்நாடு எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நீதிமான்கள் இருக்காங்க, நேர்மையானவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ வெளிநாட்டை விட நம்ம நாட்டில் நீதி நேர்மை இருக்கிறது அப்படின்னு தான் வெளிநாட்டவர்கள் சொல்கிறாங்க. நாம் இது உள்ளே இருக்கிறோம், நமக்கு தெரியல. தமிழ்நாட்டு உள்ளே இருக்கிறதுனால நீதியானவங்க இருக்காங்களான்னு தெரியல. ஆனால் வெளிநாட்டவர்கள் சொல்கிறாங்க. அதுபோல் அஞ்சாவது நாலாவது வட்டப்பாதையில் செவ்வாய் இருக்குது. பதினாறு கோடி மைலுக்கு அப்பால், பதினாறு கோடி மைலுக்கு அப்பால் இருக்குது. பதினெட்டு மாதம் ஆகுது சூரியனை ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கு. செந்நிறமானது. இப்போ செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் சொல்கிறாங்கல்ல, அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால், செவ்வாய் செவ்வாய் பகவான் நீ நான் ஒன்று தான், வெறுப்புகளை மறந்து நன்மையை செய்வாயாக. அடுத்து குரு, சூரியன்லேருந்து நாற்பத்தி எட்டு கோடி மைலுக்கு அப்பால் இருக்குது. நாற்பத்தி எட்டு கோடி மைலுக்கு அப்பால் இருக்குது குரு. ஆனால் பூமியை விட முந்நூறு மடங்கு பெருசு இது. பூமியை விட முந்நூறு பூமிக்கு சமமானது குரு. இது பொன்னிறமானது. சூரியனை சுற்றி வர்றதுக்கு பதினஞ்சு ஆண்டுகள் ஆகுது. ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு பதினஞ்சு ஆண்டு, நம்ம கணக்கு பூமி கணக்கு. பதினஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வருகிறது குரு. குரு தான் வந்து கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. இல்லை வக்கர குருன்னுவாங்க, தேவகுருன்னுவாங்க, அசுர குருன்னு சொல்லுவாங்க, இது சொல்லுவாங்க. நாம் வந்து குரு பகவானே நீ நான் ஒன்று தான், வெறுப்புகளை மறந்து நன்மையை செய்வாயாக அப்படின்னு சொன்னோம்னா அந்த குரு நல்லது தான் செஞ்சுட்டு போவார். அவங்க வரவங்க வந்து முரட்டானால அவங்க தப்பானவங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தப்பாக செஞ்சுட்டு போயிடுவாங்க. வரவங்க நல்லவங்க தான் அவங்க, நீ நான் ஒன்று தான், நீ நான் ஒன்று தான், நன்மையை செய்வாயாக அப்படின்னு நன்மை செஞ்சுட்டு போயிடுவோம். இதுதான் siththarkal வள்ளல் பெருமான் கண்டுபிடிச்சி சூட்சகமான வழி இது. அடுத்து சனி, சூரியனுடைய ஆறாவது வட்டப்பாதையில் எண்பத்தெட்டு கோடி மைலுக்கு அப்பால் இருக்குது. எண்பத்தெட்டு கோடி மைலுக்கு அப்பால். இது சூரியனை சுற்றி வர்றதுக்கு முப்பது ஆண்டுகள் ஆகுது. ஒரு சுற்று வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகுது. அப்போ அது ஒரு சுற்று வர்றதுக்கு முப்பது வருஷம், மூணு சுற்று வந்ததுன்னா நமக்கு தொண்ணூறு வயசு.
சனி திசையில் ஒருத்தர் பிறந்துட்டாருன்னா அவருக்கு மூணு சனி பகவான் மூணு சுற்று சூரியனை சுற்றி வந்தாருன்னா அவருக்கு வயசு முடிஞ்சு போச்சு. ஆனால் ஆண்டவனுடைய அருளால் இருந்தால் நாலாவது சுத்தும் இருப்பார். நூற்றி இருபது வருஷம் நூற்றி இருபது வரைக்கும் இருப்பார் ஆண்டவனின் அருள் இருந்தால். ஏன்னா அந்த நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதெல்லாம் நம்ம வசப்படுத்திக்கிட்டோம்னா நீர்னால நமக்கு எந்த நோயும் வராது. சளி, விஷ, ஆஸ்மா அது இதுன்னு வந்து நுரையீரல் பாதிப்பு எல்லாம் நீரால் எதுவும் வராது. நெருப்பு அதே போல் நெருப்பால் எந்த பாதிப்பும் வராது. காற்றால் எந்த பாதிப்பும் வராது. காற்றே நீ நான் ஒன்று தான் வெறுப்புகளை மறந்து நன்மையை செய்வாகன்னும் போது அது மிதமான காற்று, நல்ல காற்று, அமுத காற்று தான் நமக்கு வரும். இப்படி siththarkal வந்து பஞ்சபூதங்களையும் தன் வசப்படுத்தி கொண்டார்கள். அடுத்துக்கு அடுத்தது ராகு கேது. இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க. ராகு கேது கரும் புள்ளி போல் இருந்தான். ஆனால் இவங்க வந்து இருக்கிற தூரம் அதிகம். அதாவது சுத்தவெளிக்கு மேலே இருக்கிறாங்க, சுத்தவெளியோட தொடர்பில் இருக்கிறாங்க, ஆகாயத்தினுடைய தொடர்பில் இருக்காங்க. சூரியன்லேருந்து இவங்க சூரியனையும் பார்த்துக்கிறாங்க, இங்கே இதுக்கு செய்ய வேண்டியது செய்கிறாங்க, பூமிக்கு செய்கிறாங்க, ஆகாய தொடர்புலேயே இருக்கிறாங்க. ராகு கேது தான் வந்து எல்லாரும் வந்து அவனுக்கு ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, இப்போ சரி வராதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இதே போல் அதிகாலையில் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு எழுந்து உட்காந்து, இது ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சொல்லினே வரலாம். ராகு கேதுவே நீ நான் ஒன்று தான், நன்மையே செய்வாயாக. சாட்சிக்காரங்கிட்ட போகிறத விட சண்டைக்காரங்கிட்ட நேராக சரண் அடைஞ்சிடும். அப்போ என்ன நடக்கும்? நாற்பத்தி எட்டு நாள் சொன்னால் என்ன பண்ணும்? கல்லாக இருந்தாலும் கரையின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த கிரகம் என்ன பண்ணும்? அவனுக்கு நன்மையை செஞ்சுட்டு போடும். siththarkalலாம் வந்து எந்த ஜாதகம் பார்க்கறதுல எந்த கிரகத்தையும் எதையும் அவங்க இது பண்ண முடியாது. கிரகம் அவங்களுக்கு நன்மை செய்யும். இது இந்த பஞ்சபூதமும் நவகிரகமும் நவகிரகமும் நமக்கு கட்டுப்பட்டால், நமக்கு நம்ம வழிபட்டோமானால் அதன் பிறகு நமக்கு ஆன்மீக வளர்ச்சி அதிகமாகும். அதன் பிறகு நீங்கள் தவம் பண்ணீங்கன்னா நல்லா தவம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. பஞ்சபூதமும் உங்களுக்கு நல்லது செய்யுது, நவகிரகமும் நல்லது செய்யுது, அப்புறம் தடை இல்லை இல்லை சர சர சரன்னு போயிடலாம். அதான் வள்ளல் சொல்ல, தேவரும் மூவரும் யாவரும் பெற்றிடா இயலெனக்கு அளித்தனை. இத்தேவர்களெல்லாம் பெறலை, மூவரும் பெறல, ஆனால் நான் பெற்றேன். தேவரும் மூவரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு அளித்தனை போற்றினன் பேரருள் போற்றினன் பெருஞ்சீர் ஆற்றலில் ஓங்கிய அருட்பெருஞ்சோதினர். நம்மளுடைய ஆற்றலில் உள்ளதான் இருக்கிற arutperunjothi. அந்த ஜோதி இருக்கிறதுனால தான் சூடு இருக்குது, சொரணை இருக்குது, வலி இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த சூடு வெளியே போயிட்டா நீ துண்டு துண்டாக வெட்டி போட்டால் கூட உனக்கு வலி இருக்காது. அதான் நம்ம நம்முடைய ஆற்றலில் ஓங்கிய அருட்பெருஞ்சோதின்றார். இப்படி நாம் வந்து மேல்நிலையை அடையிறதுக்கு இதெல்லாம் வசப்படுத்திக்கணும். அடுத்து வந்து மூலிகைகளை வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய சில மூலிகைகளை பயன்படுத்திக்கணும். சீந்தல் கொடி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. இது என்ன சொல்கிறாங்க, இது ஒரு அற்புதமான மூலிகைன்னு சொல்கிறாங்க. சீந்தல் சர்க்கரைன்னு இருக்குது. அதுலேயே ச சர்க்கரைன்னு எங்கேயும் தயாரிக்க வேண்டியதில்லை. அந்த கொடியை கொண்டு வந்து நல்லா முதிர்ந்த கொடியை கொண்டு வந்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நம்ம நசுக்கி தண்ணியில் ஊற வச்சிட்டோம்னா, ஊறின உடனே அதை அலசினோம்னா அழைச்சி அழைச்சி கொஞ்சம் நேரம் விட்டுடணும். அதன் பிறகு வடிகட்டினா அது உள்ள சர்க்கரை மாதிரி நிற்கும். இப்படியே ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வடிகட்டிட்டு பார்த்தோம்னா அதில் சர்க்கரை நிற்கும். அதில் வந்து அந்த அது அதில் இருக்கக்கூடிய பொருளானது சர்க்கரையாக நிற்கும். அதுதான் சீந்தல் சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது சர்க்கரை நோயை குணப்படுத்தணும். சர்க்கரை நோயை கல்லீரல் மண்ணீரல் ஆகியவைகளை வளமாகுமா. அப்புறம் மஞ்சள் காமாலை, பாண்டு, ஜெயரோகம், இரும்பல், கபம், சளி, வாந்தி, மூச்சு விட சிரமப்படுதல், இவையெல்லாம் அனைத்துக்கும் நீங்கள் சீந்தல் சர்க்கரையை உங்களால் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் சீந்தல் இலையை கொண்டு வந்து ஒரு அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு மோரில் சாப்பிடணும். ஒரு மண்டலம் சாப்பிட்டா போதும். ஒரு மண்டலம் சாப்பிட்டா அந்த உடம்புல வந்து எந்த நோயுமே இருக்காது. ஆனால் சீந்தல் சர்க்கரை சாப்பிட்டா அதுக்கு ஏதாவது ஒரு மருந்து, துணை மருந்து சேர்த்து சாப்பிட்டா தான் சர்க்கரை நோய்க்கு குணமாகும். ஆனால் சீந்தல் இலையை மட்டும் சாப்பிட்டா அனைத்து நோயும் குணமாகும். இலையை மட்டும் சாப்பிட்டா கல்லீரல் மண்ணீரல் எல்லாமே சரியாயிடும். கல்லீரல் மண்ணீரல் சரியானாலே கிட்னி நல்லா வேலை செய்யும். கிட்னி நல்லா வேலை செஞ்சாலே சுகர் குறைஞ்சிரும்.
அப்போ சுகருக்கு ஒரு அருமையான மருந்து சீந்தல். எங்கே எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது இது. அது கொடி முத்தி போச்சுன்னா அதுலேருந்து ஒரு விழுது மாதிரி இறங்கும். அந்த விழுது வந்து பூமியில் இறங்கி ஆலமரம் மாதிரி. ஆலமரம் என்ன செய்யும், அதிகமாக இப்போ வயசாகி போச்சுன்னா அது விழுதை விட்டு விழுது மூலியமாக அது நீரை எடுத்துக்கும் பூமியிலேருந்து. அதன் பிறகு அடிப்பாகம் தேவையில்லை, அடிமரத்தை வெட்டிட்டா கூட அது நல்லாவே இருக்கும், மரம் வேணாம் ஆகாது. அதே போல் சீந்தல் கொடியும் தன்னுடைய விழுது மூலம் அது உயிர் வாழும். அப்பேற்பட்ட ஒரு அருமருந்து இது. இந்த மருந்தை நாம் பயன்படுத்தி இதை வந்து ஏன்னா இந்த உடம்புல எல்லா உறுப்புகளும் உரமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம தவம் செஞ்சால் நமக்கு தவம் கை கூடும். எல்லா siththarkalum ஒவ்வொரு மூலிகை சாப்பிட்டு தான் அவங்க முன்னேறினார்கள். இப்போ வள்ளல் பெருமான் வந்து முசு முசுங்கை தூதுவளை எல்லாம் சாப்பிட்டார். தூதுவளை வந்து முடி முடிந்த முடிவான நிலையில் கடந்து போகிறவங்க சாப்பிடணும். ஆகாரத்தெல்லாம் கட் பண்ணிவிடுவாங்க, ஆகாரமே இருக்காது. உண்ணுதல் வியர்த்திட, சாப்பாடே கேட்காது. உண்ணுதல் வியர்த்திட ஒளி முகம் மலர்ந்திட, முகம் மலர்ச்சியாக இருக்குமா. ஒளி முகம் மலர்ந்திட, தண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் தழும்பிட, உள்நகை தோன்றிட, ரோமம் பொடித்திட. சொல்லிட்டே போகலாம். அது முதல்ல ரோமம் போ ரோமம் பொடித்திடும் அப்படின்னா இந்த தூதுவளையை சாப்பிட சாப்பிட என்னாமோ உஷ்ணமாயிடும் உடம்பு. அதிகமாக உஷ்ணமான பிறகு இந்த உடம்புல இருக்கிற அணுக்கள் பூரா மறைஞ்சிடும். இப்போ பலாயிரம் கோடி அணுக்கள் தான் இந்த உடம்புல இருக்குது. கிருமின்னு சொல்லுவாங்க. நம்மளே பலாயிரம் கோடி கிருமி இருக்குது. அந்த தூதுவளை அதிகமாக சாப்பிடும்போது எல்லா கிருமியும் அழிஞ்சிடும். அதன் பிறகு நம்ம தந்தையாரிடமிருந்து வந்தக்கூடிய அந்த ரத்தம் இருக்குது, அதுவும் இறந்துடும். இப்போ நாம் இறக்குற வரைக்கும் நம்ம தந்தையினுடைய ரத்தம் நம்ம உடம்புல இருக்கும். சுக்கிலம்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிலம் வந்து மறைஞ்சிரும். அதுவும் மறைஞ்சாதான் நீ மேல்நிலைக்கு போக முடியும். அவங்களுடைய தொடர்பு வச்சுக்கூடாது. பூமி பூமியில் எல்லாத்தையும் நமக்கு பஞ்சபூதமும் கட்டுப்பட்டு நவகிரகமும் கட்டுப்பட்டு எடுத்து அதன் பிறகு இந்த உடம்புல இருக்கிற இந்த கிருமிகளெல்லாம் அழிச்சு, அதுதான் வந்து ஆகாரம் சொன்னாங்க. எப்போ சொன்னாங்க? முடிந்த முடிவான நிலையில போகும்போது.
அது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்தாலே போதும், அது வந்து அந்த நிலையை அடைஞ்சிடலாம். சாப்பாடே தேவைப்படாது. பேயன் வாழைப்பழம், தூதுவளை கஷாயம், கல்கண்டு இதெல்லாம் சாப்பிட்லாம். புழுக்காத ஆகாரம். புழு வைக்கக்கூடாது. புழு வச்சா அதில் அப்புறம் வந்து மீண்டும் உடம்புல கிருமி உண்டாயிடும். இப்போ நம்ம சாப்பிட்றதெல்லாம் புழுக்கிற ஆகாரம். இப்போ கிருமிலாம் சாப்பிட்ருக்காங்க. நம்ம சாப்பிட்ற ஆகாரத்தில் இருக்க வந்து கிருமி சாப்பிடக்கூடிய பொருள் இருக்குது. அதை சாப்பிட்டு தான் கிருமி வாழ்ந்துட்டு இருக்குது நம்ம உடம்புல. அணுக்கள்னு சொல்லுவாங்க. உடம்பு பூரா அணுக்கள் நிறைஞ்சிருக்கு. அப்போ அதுதான் புழுக்காத ஆகாரம். அந்த கிருமிக்கு ஆகாரம் தேவையில்லை. கிருமி அழிஞ்சு போச்சு, அதுக்கு ஏன் ஆகாரம்? சும்மா அந்த உடம்புக்கு கொஞ்சம் அப்படி கொடுத்து இப்படிலாம் பக்குவம் பண்ணி தான் சில siththarkal முன்னேறினார்கள். அது முடிந்த முடியாத நிலை. அதாவது உடம்பை யாரும் தொட்டு எடுத்துன்னு போய் மறைக்காத நிலை அது. பட்டினத்தார் அடைந்தார், ஞானசம்பந்தர் அடைந்தார், வள்ளல் பெருமான் அடைந்தார், இப்படி நிறைய பேர் அடைஞ்சிருக்காங்க. அதனால் நாம் இல்லறத்திலிருந்து துறவரம் செல்வது தான் மிக மிக நல்லது என்று சொல்லி சொல்லி நிறைவு செய்கிறேன். இதில் நல்லவை மட்டும் எடுத்துக்கொண்டு இது உள் உள்ளே இருக்கிற கருத்தை உள்வாங்கி பாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.